ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் நாற்றாங்கல் எப்படி விடணுன்றதை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ நாற்றுங்கள் விதை விட்ட பிறகு அதை எப்படி பராமரிக்கணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நாற்று விட்ட அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கணும். ஏன்னா அந்த விதைலாம் அப்போ தான் மண்ணில் பூமியில் போய் விதை அமுங்கும், நிற்கும். அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு போயிட்டு நம்ம அந்த தண்ணியை வடிகால் போட்டிருப்போம்.
போலாமா?
வாய்க்கா கட்டி வடிகால் போட்ட உடனே அந்த தண்ணிலாம் வந்துடும் வெளியே, விதைலாம் மண்ணில் தரையில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நாள்லேயே நமக்கு தெரியும் விதை எப்படி பூத்துருக்குன்றது. வெயில் பட பட அந்த முளைப்புலாம் நெல்லுலேருந்து முளைஞ்சி வரும். ஃபஸ்ட்டு நாள் விதை நெல் அப்படியே இருக்கும். ரெண்டாவது நாள் மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி பாய்ச்சணும். அதை தண்ணி பாய்ச்சாமல் விட்டோனாக்கா மழை பெஞ்சுதுன்னா விதை நெல்லுலாம் அடி ஒப்பாக கூட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வெளியே போயிடும். அதனால் நம்ம எப்பயுமே கேர்ஃபுல்லாக அதை பராமரிக்கணும். மழை வர மாதிரி இருந்தால் தண்ணி பாய்ச்சிடணும். மழை வரலை அப்படின்னு தெரிஞ்சுதுனாக்கா தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அதோட பதம் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா முளைஞ்சி வர அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணி வச்சோம்னா முளைப்புலாம் அழுகிடும். அதனால் அதை பார்த்து நல்லா கேர்ஃபுல்லாக பராமரித்து வரணும். இப்போ ஒரு மூணு நாள் ஆன உடனே நெல் அப்படியே முளைஞ்சி வர்றது தெரியும். அதுலேருந்து வெள்ளை வெள்ளை கலரில் முளைப்பு தெரியும். அது தெரியும் போது அப்படியே பகல் ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் காய வச்சிடணும். சூரிய ஒளி படணும். அப்போ தான் எந்த ஒரு செடியோ எந்த ஒரு விதையும் நல்ல சூரிய ஒளி பட்டால் தான் முளைஞ்சி வருமே. அதன் பிறகு நம்ம மழை வர மாதிரி இருந்ததுன்னா தண்ணி பாய்ச்சிட்டு வடிகால்லாம் கட்டிட்டு வந்துடலாம். விடிஞ்சு போய் அதேமாதிரி வடிகால்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டோம்னா தண்ணிலாம் போயிடும். சூரிய ஒளி அந்த நெல் விதையில படும். இப்போ ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு, நல்லா கூர்ப்பு தெரிய ஆரம்பிச்சிச்சா, அதன் பிறகு தண்ணி கட்டணும்னாக்கா அவர் நல்லா ஒரு பச்சை கலரில் ஒரு முளைப்பு கட்டி ஒரு வாரத்தில் ஒரு ஒரு ஜான் அளவுக்கு நல்லா பச்சையாக நமக்கே தெரியும் அது முளைஞ்சி வந்திருக்கிறது.
ஒன்றுமே தெரியல. வெயில். போலாமா? ம்,
இப்போ ஒரு வாரம் ஆன உடனேக்கே நல்லா முளைஞ்சி வந்துடும்.
போலாமா? எப்பா?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் பயப்பட தேவையில்ல. நம்ம தண்ணி வழக்கம் போல் வேணுன்றப்ப பாய்ச்சிக்கலாம், வேணான்றப்ப திறந்து விட்டுக்கலாம்.
ஆட்டாத ஆட்டாத.
இதுக்கப்புறம் நல்லா வளர்ந்து வந்துடும் நாற்று.
டீச்சர் இப்போ தாண்டா போகுது.
அதன் பிறகு நம்ம தண்ணி மட்டும் கட்டணும். தண்ணி கட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது நல்லா முளைஞ்சி வந்து எல்லா இடத்தையும் முளைஞ்சிருக்கும் நாற்று பார்க்க.
ம்,
இப்போ நாங்கள் நாற்று விட்டு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சின்னு நல்லா ஒப்பாக முளைஞ்சி வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் பராமரித்தது நல்லா பராமரிச்சிருக்கோம். தேவையானப்ப தண்ணி கட்டி தேவையில்லாதப்ப தண்ணி ரிமூவ் பண்ணதுனால நல்லாவே முளைஞ்சி வந்துருக்குதுங்க.
சரி போ.
இதுவே மழையெல்லாம் விட்டு இருந்தோம்னாக்கா வித நெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டுருக்கும், நாற்று நமக்கு முளையாம ஆகிட்ருக்கும்.
காட்டாத காட்டாத. டீச்சர் இப்போ தாண்டா போகுது.
எப்பயுமே ஒரு பயிர் வைக்க போகிறோன்னா அதை நல்லா பராமரிக்கணுங்க.
ம்.
முக்கியமாக நாற்றாங்காலுன்றது ரொம்ப பராமரித்தா மட்டும்தான் நாற்று நல்லபடியாக வளர்ந்து வருங்க. அழுகாமல் எந்த ஒரு பாதிப்பும் அடையாமல் நல்லா வளர்ந்து வரும். இந்த இயற்கை முறை நாற்றாங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி போ.